வணக்கம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த 26/1/2017 அன்னைக்கு வர்ற சனி பெயர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சனி பெயர்ச்சி வந்து கும்பராசிக்காரங்களுக்கு லாப சனியாக இருக்கும். அதாவது சனி பகவான் வந்து உங்களோட ராசி லக்கணத்திற்கு 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. இனி எல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி நல்லது நடக்கும், தொட்டது துலங்கும். ஜென்ம ராசியையும் பஞ்சமதிரி கோணத்தையும் அஷ்டமஸ்தானத்தையும் பார்வை செய்கிறதுனால ஆண்டி போல் அலைஞ்சவங்க கூட அரசனை போல் வாழ்வாங்க அப்படிங்கிற அளவுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். அதாவது கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு நீங்கிட்டு பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிற யோகம் உண்டாகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடும். உத்தியோகத்தில் வந்துட்டு சிரமம் பளு இருந்துச்சுனாலும் கூட அது எல்லாமே குறையும். எந்த தொழில்னாலும் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு வந்து தொழில் துவங்கவும் வசதி ஏற்படும். கடன் பிரச்சனை தீரும். பொதுவாக மனக்குழப்பங்கள் அத்தனையும் தீர்ந்துடும். தூரத்து உறவினரின் உதவி கிடைக்கும். தெய்வ பணிகள் வந்துட்டு அதிகரிக்கும். பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானம், பொறுமை தேவை. அவசரப்பட்டு யாரிடமும் வார்த்தையை விட வேண்டாம். சகோதர உறவில் மகிழ்ச்சி ஏற்படும். வில்லங்கமான சொத்துக்கள் வந்து சுமூகமாக ஓரளவுக்கு பேசி முடிக்கிற சூழ்நிலை வந்துடும். கணக்கு வழக்கில் வந்துட்டு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா யோக சனி தான். பரிகாரம்னு பார்த்தா ஈஸ்வரனை வந்துட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு வில்வ இலை சமர்ப்பித்து வணங்கணும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஏழை பிள்ளைகளுக்கு அதை ஏதாவது வஸ்திர தானம், அதாவது ஏதாவது துணி எடுத்து கொடுக்கறது சிறப்பு. சனி பகவானை வந்து சனிக்கிழமையில் வணங்கி வந்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். Thank you.